வணக்கம். திருக்கோவிலூரில் தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள விரட்டகரம், சாங்கியம், வேங்கூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் அந்த கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு திமுக வேட்டி மற்றும் துண்டு அணிவித்து ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இனிவரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் எனவும், உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் திமுக சார்பில் செய்து தரப்படும் எனவும் புதிய நிர்வாகிகளுக்கு உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் திருக்கோவிலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அய்யனார், ராஜேந்திரன், கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திராவிட முன்னேற்ற எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சியிலிருந்து தான் பொதுவாக மாற்றுக் கட்சிக்கு அது செல்வார்கள். ஆனால் இன்று தமிழகம் முழுவதும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், மற்ற கழகத்திலிருந்து, மற்ற இயக்கங்களிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்ள வருகின்றார்கள். அதற்கு ஒரே காரணம், இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற தளபதி அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் சமம் என்கின்ற அந்த நிலைப்பாடுதான் இந்த நிலைமைக்கு காரணம். வருகின்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் அறிவித்திருக்கின்ற 200க்கும் அதிகமான
முத்துவேல் கருணாநிதி
வாங்க தம்பி.
தம்பி இங்கே நில்லுங்கப்பா.
நம்ம ஐடி எங்க இருக்கு?
வா தம்பி, அப்படியே கொஞ்சம் தம்பி.